பல்குழுவும் பால் செய்யும் முற்பகையும் வேந்தலைக்கும் கொள்குறும்பும் இல்லது நாடு. ஆன்றோர் அவைக்கு வணக்கம். விவசாய சங்கங்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் இந்த கூட்டத்தை கோவையில் கூட்டியிருக்கின்றோம். ஒருங்கிணைந்து வரும் ஆடி மாதம் நான்காம் தேதி திருப்பூரில் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு கொங்கு மண்டல மாநாட்டை நடத்துவதென முடிவு செய்திருக்கின்றோம். இதை போல மூன்று மண்டலங்களில் தொடர்ந்து மாநாடுகள் நடத்தப்படும். முடிவாக திருச்சியில் தமிழக அளவில் ஒரு மாநாடு நடத்தப்படும். அந்த மாநாட்டிற்கு சில முக்கியமான கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். ஒன்று, கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்கம். இரண்டாவது, காவிரி பிரச்சனையில் நிரந்தர தீர்வு, தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சத்தை தீர்ப்பில் இடம்பெறச் செய்ய வேண்டும். இவ்வாறான கோரிக்கைகளை முன்னிறுத்தி அந்த மாநாட்டை நடத்தவிருக்கின்றோம். வனவிலங்கை பொறுத்த அளவில் வனவிலங்கு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். பன்றி பன்றி போன்றவற்றை விவசாயிகளை சுட்டுக் கொள்வதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு அனுமதி கொடுத்தால் பன்றிகளுடைய அட்டகாசம் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி எல்லையில், வனத்தினுடைய எல்லையில் தண்டவாளம், ரயில்வே தண்டவாளத்தை போட்டு பாதுகாப்பு அரண் ஏற்படுத்திட வேண்டும். ஒயர் போட்டால் அது ஒத்து வராது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. பாண்டியாறு புன்னபுழா திட்டத்தை நிறைவேற்றிட முன்வர வேண்டும். இது தேவாலா காடுகளில் நீலகிரி மாவட்டம் கூடலூர் வட்டத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணீர் முப்பது கிலோமீட்டர் சென்று கேரளாவுக்குள் நுழைகின்றது. அங்கே நுழைந்து நிலம்பூர் வழியாக கள்ளிக்கோட்டை பகுதியில் இருநூத்தி இருபது டிஎம்சி ஆண்டுதோறும் பயன்பாடு இல்லாமல் கடலில் கலக்கின்றது. சிரபுஞ்சிக்கு அடுத்தபடியாக தேவாலா காடுகளில் தான் இந்திய அளவில் கூடுதலான மழை பொழிகின்றது. அந்த நீர் அங்கே சென்றதனுடைய விளைவு வெளிப்பாடு கடந்த ஆண்டு அங்கே வயநாட்டிலே அவ்வளவு உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஏற்பட்டு இருக்கின்றது. அந்த சேதங்களை தவிர்க்கும் விதமாக தமிழ்நாட்டுக்கு தண்ணீர், கேரளாவுக்கு மின்சாரம் என்ற அடிப்படையில் மத்திய அரசு நிதி கொண்டு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த திட்டத்தை நிறைவேற்றினால் இந்த சென்னை குடிநீருக்கு கூட இந்த தண்ணீரை கொண்டு செல்ல முடியும். ஆக இந்த திட்டம் நாட்டினுடைய இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு வலு சேர்ப்பதாக இருக்கும். பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தில் ஆனைமலையாறு, நல்லாறு, இடமலையாறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. இடமலையாறு திட்டத்தை கேரள அரசு நிறைவேற்றி தண்ணீரை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனைமலையாறு, நல்லாறு திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டார்கள். போர்க்கால அடிப்படையில் தமிழ்நாடு அரசு விரைந்து செயல்பட்டு அந்த திட்டங்களை நிறைவேற்றிட வேண்டும். அதே போல காவிரியில் இருந்து கடலில் செல்லக்கூடிய நீரை நிலத்தடி நீர் செறிவூட்டும் பொருட்டு காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம், மேட்டூர் சரபங்கா இணைப்பு திட்டம் போன்ற திட்டங்களை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றிட வேண்டும் போன்ற கோரிக்கைகள் அங்கே அந்த மாநாட்டில் முன்வைக்கப்படும். விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு ஒரே தீர்வு, அதுவும் நிரந்தர தீர்வு. சம்பள கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதை போல விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுத்துவது மட்டுமே. இலவசம், மானியம், சலுகை, கடன், கடன் தள்ளுபடி, காப்பீடு, நிவாரணம், வருமான வரி விலக்களிப்பு போன்றவைகள் எல்லாம் விவசாயிகளுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் அரசால் விடுக்கும் சவால்களே ஆகும். ஆகவே எங்களை பொறுத்த அளவில் விவசாயிகள் தன்மானத்துடன் வாழ வேண்டும். அதே போல சமூக பாதுகாப்பு என்பது அனைத்து குடிமக்களுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். எந்த ஒரு குடிமகனும் கடைசி காலத்தில் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், போதிய மருத்துவ வசதி இல்லாமல் அனாதையாக இறந்துவிடக் கூடாது போன்ற கோரிக்கைகள் அந்த மாநாட்டில் முன்வைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிறுத்தி இந்த திருச்சியில் இந்த மாநாட்டை நடத்தவிருக்கின்றோம். இது ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் மாநாடாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி, மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த மாநாட்டுக்கு கட்டாயம் இருக்கும்.